வாங்க சுவையான சிக்கன் பிரியாணி பாஸ்மதி ரைஸில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஸோ இதில் வந்து உங்களுக்கு ஒரு 3 டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு பாஸ்மதி ரைஸை வந்து ஊற வச்சுட்டு கழுவக்கூடாது, கழுவிட்டு தான் ஊற வைக்கணும். அப்போ தான் வந்து உங்களுக்கு அரிசி உடையாமல் நீள நீளமாக வரும். ஸோ இந்த வீடியோட லாஸ்ட்டில் 2 டிப்ஸ் சொல்லியிருக்கேன். ஸோ வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல்.
இப்போ 2 கிளாஸ் பாஸ்மதி அரிசி எடுத்துட்டு நல்லா கழுவிட்டு 1 மணி நேரம் நான் ஊற வச்சுருக்கேன். இப்போ பிரியாணிக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே எடுத்து வச்சுட்டோம். குக்கரில் 2 ஸ்பூன் நெய் ஊற்றுறோம். இப்போ 4 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கிட்டேன். எண்ணெயும் நெய்யும் நல்லா சமமாக ஊற்றிக்கலாம். பிரியாணிக்கு நல்லா வாசமாக நல்லாயிருக்கும். இப்போ 1 ஸ்பூன் சோம்பு, 3 பட்டை, 2 கிராம்பு, 2 ஏலக்காய், 2 பிரிஞ்சி இலை எல்லாம் போட்டு நல்லா பொரியட்டும், வதக்கலாம். பட்டை வகைகள் எல்லாம் பொரிஞ்சதுக்கப்புறமா 3 சைஸ் நல்லா பெரிய சைஸில் ஆனியன் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். நீல வாக்கில் அரிஞ்சு வச்சுருக்கேன். அதையும் போட்டுட்டு நல்லா கொஞ்சம் பொன்னிறமாக வரட்டும், நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சாதான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க. அதனால் நல்லா பொன்னிறமாக வரணும். இப்போ நம்ம ரைஸ் வேக வைக்கிறதுக்கு இன்னொரு அடுப்பில் வந்து தண்ணி காய வச்சுருக்கேன். அது ஒரு பக்கம் தண்ணி நல்லா சூடாகட்டும். இங்கே நம்ம பிரியாணி ரெடி பண்ணிக்கலாம். இப்போ 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போகணும், வதக்கி விடணும். அந்த அளவுக்கு நம்ம வதக்கிறதுல தான் இருக்குது பிரியாணியோட டேஸ்ட்டு. இப்போது கரம் மசாலா தூள் 2 ஸ்பூன், பிரியாணி மசாலா 2 ஸ்பூன், தனி மிளகாய் தூள் 1 ஸ்பூன் போட்டிருக்கேன். நல்லா வதக்கி விட்டுறலாம். ஏன்னா நம்ம இந்த வெங்காயத்தோட போடும்போது அந்த பிரியாணி நல்லா கலர்ஃபுல்லாக வரும். அதுக்காக நம்ம ஃபஸ்ட்டு எண்ணெயிலே போட்டு நல்லா வதக்கிடணும். நல்லா வதக்கி விட்டாச்சு. 4 சைஸ் பச்சை மிளகா பெரிய சைஸில் எடுத்து போட்டிருக்கேன். பச்சை மிளகா தான் பிரியாணிக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா பெரிய சைஸில் ஒரு தக்காளி பழம் போட்டிருக்கேன். பிரியாணிக்கு தக்காளி நிறைய தேவைப்படாது, அதனால் ஒரே ஒரு தக்காளி போட்டிருக்கேன்.
அதுவும் நல்லா வதங்கட்டும். எல்லாமே நல்லா சேர்ந்து வதங்கி வரட்டும். வந்தால் தான் நல்லாயிருக்கும். நல்லா வதங்கிருச்சு. தக்காளி நல்லா மசியணும். இப்போ ஒரு கைப்பிடி மல்லித்தழையும் ஒரு கைப்பிடி புதினா இலையும் போட்டுட்டேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரி உங்களுக்கு 3 டிப்ஸ் சொல்கிறேன்னு சொல்லியிருக்கேன்.
போதும்.
அதெல்லாம் ஆரம்பத்துலேயே சொல்லிட்டேன். எப்போவுமே ரைஸ் வந்து நம்ம முதலையே நல்லா ஒரு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அப்புறமா தான் ஊற வைக்கணும் அரிசியை. பாஸ்மதி ரைஸ் மட்டும் எப்போவுமே 1 மணி நேரத்துக்கு நல்லா ஊற வைக்கணும். ஊற வச்சாதான் ரைஸ் வந்து உடையாமல் நல்லா பொழு பொழுன்னு வரும். இதுதான் ரெண்டாவது டிப்ஸ். இப்போ 100 கிராம் தயிர் ஊற்றிருக்கேன். நல்லா தயிர் ஊற்றி நல்லா வதக்கி விடணும். இப்போ இந்த தயிர் வந்து ரொம்ப புளிப்பாக இருக்கக்கூடாது. புளிப்பில்லாத தயிர் எடுத்துக்கணும். அப்போ தான் பிரியாணிக்கு நல்லாயிருக்கும். ஒரு பாதி லெமன் எடுத்து புழிஞ்சிருக்கேன். அதை சாறு எடுத்து ஊற்றிக்கலாம். மசாலா எந்த அளவுக்கு நம்ம வதக்கி விடுறோமோ அந்த அளவுக்கு பிரியாணி நல்ல டேஸ்டாக இருக்கும். இப்போ சிக்கன் போட்டுக்கலாம். நல்லா வதங்கிருச்சு. சிக்கன் போட்டுட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். நான் பெரிய சைஸில் போட்டிருக்கேன். உங்களுக்கு எந்த மாதிரி சைஸில் வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் போட்டுக்கலாம். இப்போ நல்லா வதங்கட்டும். எல்லாமே சிம்லேயே வச்சு செய்யலாம், ரொம்ப ஹையில் வச்சு செய்யக்கூடாது. இப்போ நல்லா தண்ணி காஞ்சிருச்சு. இதுக்கு அரிசிக்கு தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். அந்த கிரேவிக்கு அதுக்கு தனியாக உப்பு போட்டுட்டோம். இப்போ சாதத்துக்கு தனியாக உப்பு போட்டுக்கணும். 1 மணி நேரம் நல்லா ஊற வச்ச பாஸ்மதி ரைஸ் போட்டுக்கலாம். இதில் கொஞ்சம் புதினா கொத்தமல்லி போட்டுடலாம்.
சரிங்கம்மா, அவ்வளோதான். விசில் வந்தோடனே சாப்பிட வேண்டியதுதான்.
நல்லா அந்த சாப்பாடு அதிலே வேகும்போது நல்லா வாசமாக நல்லா இருக்கும்.
ம், சரி.
நமக்கு பிரியாணி நல்லா மணமாக கிடைக்கும்.
ம், சரிம்மா.
இதோட அரோமா தான் நல்லா இருக்கும்.
இப்போ ரைஸ் நல்லா ஓரளவுக்கு வெந்துருச்சு. ரொம்ப வேகக்கூடாது, ஒரு பாதி அளவு வேகணும். இப்போது கிரேவி நல்லா வதங்கிருச்சு, ரைஸும் வெந்துருச்சு. இப்போ தண்ணி வடிச்சிட்டு நம்ம அதில் சிக்கன் கிரேவியில் போட்டுடலாம். இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம எடுத்து அதில் போட்டுடலாம். தண்ணி நல்லா வடிச்சிடணும். வடிச்சிட்டு சாதம் முக்கால் பதம் வெந்திருக்கணும், ரொம்ப வேக வைக்கக்கூடாது ஃபுல்லாக. இனி நம்ம தம்மு போடும்போது அது நல்லா வெந்து கிடைக்கும், நல்லாயிருக்கும். இப்போ பாதி சாதம் போட்டுட்டேன். இடையில நல்லா குத்தி விடலாம். அந்த மசாலாலாம் நல்லா மேலே வரணும், எல்லா சாதத்துலையும் நல்லா எலும்பி வரணும். அதுக்காக நல்லா குத்தி விட்டுடலாம். போட்டு கரண்டி வச்சு ரொம்ப அதிகமாக கிண்டி விடக்கூடாது, அரிசி உடையும். இப்போ புதினா தலையும் மல்லி இலையும் மேலாப்பில் கொஞ்சம் தூவி விட்டுக்கலாம். நெய் ஒரு 2 ஸ்பூன் மேலே கொஞ்சம் ஊற்றிக்கலாம், நல்லாயிருக்கும் வாசமாக. சாதம் உடையாமல் வரும், அதுக்காக தான் நெய் மேலே கொஞ்சம் ஊற்றுறது. இப்போ மூணாவது டிப்ஸ் இது. நல்லா வந்து சாதம் வந்து இப்போ ஹையில் இருக்கு, சைடில் கொஞ்சம் ஆவி வரும். அப்போ நம்ம இதை அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். சிம்மில் கரெக்டாக 25 நிமிஷம் கழித்து நம்ம சாதத்தை பார்க்கலாம். பிரியாணி நல்லா பொல பொலன்னு சூப்பராக வந்திருக்கு பாருங்க. சாதம் ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் பார்த்தீங்களா, அரிசி உடையாமல் சூப்பராக வந்திருக்கு. இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள், பிரியாணி சூப்பராக டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நான் சொன்ன மாதிரியே நீங்கள் எல்லா அளவுகள்லையும் பிரியாணி செஞ்சு பாருங்கள், உண்மையிலேயே சூப்பராக இருக்குங்க. ஒரு முறை செஞ்சு பார்த்துட்டிங்கன்னா நீங்களும் அடுத்தடுத்து செஞ்சுட்டே இருப்பீங்க. செஞ்சு நீங்களும் சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய். சொல்லும்போதே முடியுது.